வணக்கங்க, நான் உங்கள் நம்பிக்கை குமாருங்க. இப்ப நம்ம சொல்றது பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்சேஞ்சுங்க. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் பத்தி தான் பேசுறோம். நம்ம பிரபாத் சேலம் பிரபாத் பஸ் ஸ்டாப்ல ஒரு அறுநூறு அடி இடங்க. ரெண்டு கடை கட்டி வாடகைக்கு விடலாங்க. கிராஸ் வீட்டு தான், சரிங்களா? கடையை கட்டி வாடகைக்கு விடலாங்க, வாடகை வரும், ஓகேங்களா? அந்த இடத்த வந்து அவர் கொடுக்குறாரு. அதே மாதிரி மின்னாம்பள்ளி அயோத்தியாபட்டினம் சைடுல ஏதாவது வீடு உங்ககிட்ட இருந்தால் அந்த வீட்டை வந்து பாத்தீங்கன்னா இவர் எடுத்துக்கிறார், எக்ஸ்சேஞ்ச். நல்லா புரியுதுங்களா? இந்த இடத்த வந்து அவர் கொடுக்குறாரு. உங்களுக்கு அந்த வீடு உங்களுக்கு வேண்டாம்னா அந்த வீட்டையே எடுத்துக்கிறாரு. உட்கார்ந்து பேசி நம்ம கணக்கட்டிக்கலாம். நீங்க கொடுக்கறதா இருந்தாலும் கொடுத்துக்கலாம், அவரு உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொடுத்துக்கலாம். எதுவா இருந்தாலும் உங்களுக்கு டவுட் இருந்தா நேர்ல ஸ்கிரீன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேர்ல வாங்க. இது ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர். இடம் வந்து பிரபாத் பஸ் ஸ்டாப்புக்கு நடந்து போற தூரத்திலேயே நாற்பது அடி ரோட்டு மேல இருக்கு, சரிங்களா? ரெண்டு கடை கட்டி வாடகை கொள்ளலாம். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர். நேர் ஆபீஸ் வாங்க, உட்கார்ந்து பேசிக்கலாம். நமக்கு எல்லாமே நேரடி வியாபாரம் மட்டும்தான். வாங்க பேசலாம்.